THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. ஏலகிரி மலை சொகுசு விடுதியில் வியட்நாமிலிருந்து வரவழைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான நான்கரை அடி உயரமுள்ள மகாவீரர் சிலை ஜெயின் சமூகத்தினர் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை சுற்றுலா தலத்தில் அமைந்துள்ள தனியார் சொகுசு விடுதியில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வியட்நாமில் இருந்து வரவழைக்கப்பட்ட நான்கரை அடி உயரம் உள்ள மகாவீரர் சிலை இன்று திறக்கப்பட்டது. ஈகையும் அன்பும் இருப்பவர்களே பேரறிவாளர்கள் என்பது மகாவீரரின் பொன்மொழி. இதை உலகிற்கு பறைசாற்றும் வகையாக இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் இச்சிலையை நிறுவியுள்ளனர். இதனால் உலகில் மனிதர்கள் ஈகையும் அன்பும் பெருக்கெடுத்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையாக சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் ராமமூர்த்தி அவர்கள் தன்னுடைய ஏ ஆர் தங்கக்கோட்டை என்னும் சொகுசு விடுதியில் நிறுவியுள்ளார்.
வணக்கம். எனது பெயர் சசிகுமார், பொது மேலாளர் ஏஆர் தங்கக்கோட்டை ஏலகிரி ரெசார்ட்டில்.
மேலும் மகாவீரர் சிலையை பிரதிஷ்டை செய்ய முறையாக ஜெயின் சமூகத்தினர் மற்றும் குருஜி பங்கந்திரே மற்றும் நந்தன்ஜி ஆகியோரை வரவழைத்து பூஜைகள் செய்து அனைவருக்கும் உணவு வழங்கினர்.
இந்த ஏலகிரி ரெசார்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏ- ஏலகிரிக்கு ஒரு பெருமை தேடக்கூடிய இந்த ஏஆர் தங்கக்கோட்டை அமைந்தது. அஹ், அனைவருக்கும் ஏதுவாக நாங்கள் பொது சேவையிலும் எங்களை முழு முழுவதுமாக ஈடுபடுத்தியுள்ளோம்.
ஏலகிரி மலைப்பகுதியில் நிறுவப்படும் முதல் மகாவீரர் சிலை இதுவே என்பது குறிப்பிடத்தக்கது.
அதன் காரணமாக தான் இந்த மகாவீர் சிலை என்ற திறப்பு விழா நடைபெற்றது. இந்த மகாவீர் என்பது ஈகையும் அன்பும் உள்ளவர்கள் பேரறிவாளர்கள் அண்டு அந்த உணர்வுபூர்வமானவர்கள் என்பதை உணர்த்தியவர் நம்ம மகாவீர் தான். இந்த மகாவீர் திறப்பு விழாவை முன்னிட்டு அனைத்து ஜெயின் கம்யூனிட்டிஸும் இன்னைக்கு இந்த சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து ஜெயின் கம்யூனிட்டிகளும் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது இது இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண் திறப்பு தான். இந்த கண் திறப்புக்காக நம்ம அஹ், சென்னையிலிருந்து அதுக்குன்னு உண்டான ஒரு ஃபேமஸான ஒரு அஹ், குருஜி வந்து ந- நம்மளது இது வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். இது முதற்கொண்டு தினப்பூ தினமும் அஹ், நம்மளோட பூஜைகளை இங்கே வந்து நம்ம மேற்கொள்வோம். அஹ், இது ஒரு இங்கே ஒரு இந்த ஏலகிரிக்கு மலைக்கும் இல்லாமல் எங்கள் ரெசார்ட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு வைபை கிரியேட் பண்ணுன்றதுக்காக இந்த சிலை ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.